ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, சென்னையில் PM பிர்லா கோளரங்கம், இதை பற்றி தான் நம்ம முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுசாக ஸ்பான்சர் பண்ணுறது யார் அப்படின்னா buymote shopping app. இவங்க தான் இந்த வீடியோவை முழுசாக ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இப்போ நம்ம டாபிக் உள்ளே போகலாம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிர்லா கோளரங்கம் அந்த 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 இடத்துல ஃபுல்லாகவே பார்த்தோன்னா பார்க் ஏரியா இருக்குது. அந்த பார்க் ஏரியாவில் ஃபுல்லாகவே குழந்தைங்க விளையாடுறதுக்கு நல்லா சூப்பராக கிளைமேட்டு நல்லா அழகாக அந்த இடத்துல எல்லாமே இருக்கும். குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். ஃபோட்டோ ஸ்டுடியோ எடுக்கிறதுக்கு எல்லாமே இந்த இடத்துல நம்ம ஃபேமிலியோடு போயிட்டு நம்ம இந்த ஃபோட்டோ ஸ்டுடியோ எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். இப்போ இல்லைனாலும் பின்னாடி வந்து இந்த ஃபோட்டோங்கெல்லாம் பார்க்குறதுக்கு நம்மளுக்கு நம்ம மொபைல்லையோ நம்ம கம்ப்யூட்டர்லேயோ போட்டு வச்சுருந்தோன்னா பின்னாடி ஒரு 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 5 வருஷம் 10 வருஷம் பொறுத்து திருப்பி அந்த ஃபோட்டோங்கெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும். நீங்களும் உங்கள் ஃபேமிலியோடு போயிட்டு வாங்க. இது பார்த்திங்கன்னா பிர்லா கோளரங்கம் பிளானட்டேரியம். இந்த இடத்துல உள்ள என்ட்ரன்ஸுக்கு கொஞ்சம் தள்ளி போகிற இடத்துல அந்த அந்த பூங்கா பார்க்கு ஏரியா எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. நீங்கள் எல்லாமே போயிட்டு இந்த இடத்துல உங்கள் ஃபேமிலியோடு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் அந்த இடத்துல போனீங்கன்னா ஒரு ஆளுக்கு 30 ரூபா பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு 15 ரூபா தான். நீங்கள் அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் தொழில்நுட்பம், இந்த வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள், நிலாக்கள், சூரியன், இதை பற்றி எல்லாமே முழுசாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அங்கே இருக்கிற நம்ம போக்குவரத்து துறை எப்படி பழைய காலத்தில் இருந்த எல்லாமே, பழைய காலத்தில் என்னென்னலாம் நம்ம பொருட்களை யூஸ் பண்ணியிருந்தோமோ அது அனைத்துமே அந்த இடத்துல இருக்குது. நீங்கள் அதை பார்த்து முடிச்சுட்டு பக்கத்தில் வந்தீங்கன்னா இந்த பூங்கா பார்க்கு இந்த இடமும் நீங்கள் லைவாக பார்க்கலாம் போயிட்டு. எல்லாமே உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு, நீங்களும் நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இது எல்லாமே நல்ல ஒரு சூப்பரான பிளேஸ் அது. நீங்கள் போய் பாருங்கள். முக்கியமாக உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் ஃபேமிலிஸு, உங்கள் குழந்தைங்க எல்லாமே இங்கே கூட்டிகிட்டு போய்ங்க காட்டுங்க. அவங்களுக்கு இதெல்லாம் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சால் தான் அவங்களுக்கு லைஃப்பில் நல்லா இருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா நானும் என்னுடைய ஒய்ஃபும் இந்த இடத்துலேருந்து என்னுடைய சன்னு வந்து இந்த ஃபோட்டோ எடுத்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய channel name KK family vlogs. Thank you for வாட்சிங். Thank you.